உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் ஜஸ்டிஸ் கோட்டீஸ்வர் சிங் மற்றும் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் இவங்க ரெண்டு பேரும் பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக பரபரப்பான ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறாங்க. இந்த உத்தரவு வந்து 24 மணி நேரத்துக்குள்ள பாஜக அரசாங்கம் மிக மிக விரைவாக சில நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மனித உரிமை ஆணையத்துக்கே நேரடியாக உத்தரவு கொடுத்திருக்காங்க. நீங்க இந்தந்த வேலையெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நீங்க செய்ய தவறியதால பாஜக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து மிகப்பெரிய பட்டியலோடு இந்தியாவினுடைய மனித உரிமை ஆணையத்தை வந்து இன்சிஸ்ட் பண்ணி இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த நேரடி தலையீடும் மனித உரிமை ஆணையத்தினுடைய இந்த செயல்பாடுகளும் வெளிப்படையாக பாஜகவை சார்ந்த ஒரு முதலமைச்சர் கைதாகிறதுக்கே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. எதுக்காக உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல திடீர்னு இப்படி ஒரு உத்தரவை கொடுத்திருக்காங்க? உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைப்பு தராமல் தவிர்த்த இந்த சூழலில் இந்த வழக்கை ஏன் உச்ச நீதிமன்றம் எடுத்தாங்க? இதனால பாதிக்கப்பட போற பிஜேபி தலைவர்கள் யார் யார்? இது மோடி அரசாங்கத்துக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியா மாறப்போகுது? சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மனித உரிமை அமைப்புகள் உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு பாஜக அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்துல? யார் யார் இதுல மாட்ட போறாங்க? இந்த வழக்கினுடைய துரிதமான விசாரணை எதை நோக்கி நகரப்போகுது? மனித உரிமை ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகள் என்னென்ன? அடுத்தடுத்த வெளிவர போற உண்மைகள் என்னென்ன? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம், குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் கோடீஸ்வர் சிங் வெளிப்படையா பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய உத்தரவு கொடுத்திருக்காங்க. இது குறித்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்தியாவினுடைய மனித உரிமை அமைப்புகள் சப்மிட் பண்ண பல அறிக்கைகளை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து திடீர்னு ஏன் விவாத பொருளாக மாறுச்சு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. கடந்த 2021 பாஜக வந்து அஸ்ஸாம்ல வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்படி ஆட்சி அமைக்கும் போது ஹிமாந்த் பிஸ்வாஸ் சர்மா அப்படிங்கக்கூடிய ஒரு நபரை முதலமைச்சர் ஆக்குறாங்க. அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகும் சரி, எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சியான பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக அவர் பேசிட்டே இருந்தார். அவர் மேல பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் வெளிப்படையாக பேசப்பட்டுச்சு. அவர் மேல வழக்குகள் போடப்பட்டிருக்கு. முதல்ல இந்த ஹிமாந்த் பிஸ்வாஸ் சர்மா அப்படிங்கிறவர் வடகிழக்கு மாநிலத்தினுடைய அமித்ஷா அப்படின்னு ஒரு நிக்நேம் வச்சு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இந்துத்துவ வெறியோடு இஸ்லாமிய வெறுப்போடு அவர் செயல்படுறார் அப்படிங்கிறதா அவர் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அடிப்படையில் ஒரு RSS காரர் கிடையாது, ஆனா RSS காரனை விட மிக மோசமான ஒரு இஸ்லாமிய வெறுப்போடு செயல்படுறார். அவர் 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 171 என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு அந்த மாநிலத்தில் மட்டும். இதுல நேரடியாக இறந்து போனவர்கள் 56 பேர். மற்றபடி இந்த 171 என்கவுண்டர்ஸ்ல எக்கச்சக்கமான பேர்த்துக்கு கை கால் போயிருக்கு, அவங்களுடைய பாகங்கள் செயலிழந்து போயிருக்கு, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் டார்ச்சர்ஸாக கிட்டத்தட்ட 145 கஸ்டடியல் டார்ச்சர்ஸ் வந்து வழக்கு பதிவாயிருக்கு. அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கூட்டு போய் வச்சு அடிச்சு கொடுமைப்படுத்தின வழக்கு 145 வழக்குகள். இதுல 4 பேர் செத்தே போயிருக்கான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டிஜிபியாக இருந்த ஜிபி சிங் தலைமையிலான போலீஸ் தான் பண்ணுச்சு. குறிப்பாக இந்த போலீஸ் மினிஸ்ட்ரிவே யார் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு அப்படின்னா இந்த பாஜகவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் பிஸ்வா சர்மா. இவர் தான் வந்து ஹோம் மினிஸ்டரா இருக்காரு. இவர் பீரியட்ல தான் இவ்வளவு அட்ராசிட்டிஸ் நடந்திருக்கு. இதுல பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் இஸ்லாமியர்கள். இது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய வங்காள மொழியை பேசக்கூடிய தாய்மொழியாக கொண்டவர்கள், இது மாதிரி அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வகையில சிறுபான்மையா இருக்கக்கூடிய பல மக்கள் நேரடியாக மோசமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல வேதனையான விஷயமே என்ன அப்படின்னா 171 என்கவுண்டர். இதை கேட்டோன்னே நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏதோ இது 15 வருஷம் 20 வருஷ காலகட்டமெல்லாம் இல்லை, 3 வருஷம் தான். 21 எண்டில் ஆட்சிக்கு வர்றாரு, இப்போ 25. இந்த 3 24ஓட ரிப்போர்ட் தான் இது. 22, 23, 24 இந்த இடைப்பட்ட 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 171 என்கவுண்டர். சரி, இவ்வளோ என்கவுண்டர் நடந்திருக்கு, இவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, கஸ்டடியல் டார்ச்சர் நடந்திருக்கு, மர்டர் ஆயிருக்காங்க. ஒரு டிஜிபி போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாரு ஜிபி சிங்கு? அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு அவருக்கு தான் வெளிச்சம். ஏன்னா இந்த ஜிபி சிங்கு அங்க இருந்து அஸ்ஸாம்ல இருந்து இப்ப சென்ட்ரல் டியூட்டிக்கு வந்துட்டாரு. அதாவது யூனியன் மினிஸ்ட்ரி, மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்ட்ரி கீழே வந்துட்டாரு. வந்த உடனே அவருக்கு டிஜிபி போஸ்டிங்கா இந்தியாவினுடைய மொத்த சிஆர்பிஎஃப் கொடுத்துருக்காங்க. அதாவது சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய டைரக்டர் ஜெனரலா அமித்ஷா போஸ்டிங் கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த அமித்ஷாவுக்கும் ஹேமந்த் பிஸ்வா சர்மாவுக்கும் அவ்வளவு நெருங்கின உறவு. இவர் தலைமையில தான், யார் அமித்ஷா தலைமையில தான் அவர் பாஜகவுக்கே வந்து சேர்றாரு. 2014க்கு முன்னாடி வரைக்கும் அவர் பாஜக இல்லை. இந்த ஹேமந்த் பிஸ்வா சர்மா மேல ஒரு சிபிஐ ரைடு நடக்குது. எக்கச்சக்கமான கோடி ஸ்கேம் பண்ண மிக மோசமான ஒரு கரப்டட் பேர்வழி. இவர் மேல சிபிஐ ரைடு 2014 வந்த உடனே தலைவன் நேரா அமித்ஷா காலில் போய் விழுந்து உடனே அப்படியே வந்து வெளிப்படையா பாஜகவுக்கு போயிடுறாரு. சரி, பாஜகவுக்கு போறது நார்மலான விஷயம் தானே, ஒரு ரைடு வரும்போது அதெல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இவர் ஒரு வேலை பண்ணார். என்ன அப்படின்னா அதீத இந்துத்துவாவாக மாறினார், பயங்கர விசுவாசமா மாறினார். என்னடா அவன் கொடுத்த காசுக்கு மேல கூவுறா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரிஜினலா ஆர்எஸ்எஸ்ல இருந்து வருவான் பாத்தீங்களா, அவனை விட மோசமான வன்மத்தோடு பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தார். இஸ்லாமிய வெறுப்பு பேசினாரு, வங்காள இஸ்லாமியர்கள் குறித்தான வெறுப்பு பேசினாரு, ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் குறித்து வெறுப்பு பேசினாரு. இதுல உச்சபட்சமான விஷயம், அவர் 2021 ஆட்சிக்கு வந்த உடனே அவர் முதல்ல என்ன பண்றாருன்னா முஸ்லீம்களை பார்த்து நீங்களாம் குழந்தை பெற்றுக்க கூடாது, நிறையா கண்ட்ரோல் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டுறாரு, உத்தரவு மாதிரி போடுறாரு. இது மட்டும் இல்லாம ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்து நீங்க வந்து ஆடு மாடுகளை வந்து ஸ்மகிள் பண்றீங்க, கடத்திக்கிட்டு போறீங்க, குறிப்பாக கறி சாப்பிட்றதுக்காக ஆடு மாடை நீங்க வந்து கடத்திட்டு போறீங்கன்னு சொல்லி இந்த தனி சட்டத்தினூடாக பெரும்பாலும் இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி அவங்கள வந்து ஒட்டுமொத்தமா காலி பண்ற வேலையை தொடர்ச்சியா அசாம் மாநிலத்தில் செஞ்சாரு. இது மட்டும் இல்லாம அவர் பண்ணதுலயே ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா கிட்டத்தட்ட 740 முஸ்லிம் மதராசாக்களை பொதுக்கல்வி திட்டத்துக்குள்ள மாத்திட்டார். இந்த மதராசாக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இஸ்லாமிய மக்கள் அவங்களுடைய உருது மொழியில அவங்களுடைய மதம் குறித்தான கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஒரு நிறுவனம் மதராசாக்கள். இது கிட்டத்தட்ட 740 மதராசாக்கள் இருக்கு அஸ்ஸாம்ல மட்டும். இது எல்லாத்தையும் நீங்க வந்து உருது கல்விக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது, இது பொது கல்விக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்க. இப்போ நாம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் சங்கர மடம் இருக்கு, அங்கேயும் சமஸ்கிருத பள்ளிக்கூடத்தில் வந்து அங்கே வேதத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க, அத்வைதத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 30க்கு மேலே சைவ மடங்கள் இருக்கு. இந்த மடங்கள் எல்லாமே சைவ இலக்கியங்கள் சொல்லி தர்றாங்க, சைவம் குறித்து தான் சொல்லி தர்றாங்க. அங்கே வைணவம் குறித்து சொல்லி தர மாட்டாங்க. ஏன்னா சைவம் தான் அவங்களுடைய பிரதான மதம். வைணவத்தை அவங்க ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ ஜீயர் மடங்கள் இருக்கு, ஜீயர் மடம் ஒரு நாள் சிவனை ஏற்றுக்க மாட்டாங்க, வைணவ கல்வி சொல்லி கொடுப்பாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லா மதங்களுமே அவங்கவுங்களுக்கான மறை கல்வி திட்டத்தை வச்சிருக்காங்க. சர்ச்சுகள் வந்து அவங்க வந்து பைபிள் சொல்லி கொடுக்கக்கூடிய வகுப்புகள் நடத்துறாங்க, பல்வேறு மினிஸ்ட்ரிஸ்கள் இருக்கு, பல்வேறு டயசிஸ் இருக்கு, எல்லாம் பண்றாங்க. அப்போ இதே மாதிரி இஸ்லாமிய மதராசாக்கள் அவங்க கல்வி கத்துத்தர்றதை ஏன் தடை பண்ணாரு? கிட்டத்தட்ட 740 பள்ளிக்கூடத்தை காலி பண்ணாரு. இது மட்டும் இல்லாம பல்வேறு மதராசாக்களை இடிச்சிருக்காங்க. கேட்டா உங்களுக்கு தீவிரவாதிகளோட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பல்வேறு மதராசாக்களை வந்து இடிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி குறித்து வெளிப்படையாக மிக மிக மோசமான கொச்சையான விமர்சனத்தை எல்லாம் அவர் பண்ணாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையா மாச்சு இந்தியா முழுக்க. அவருடைய பிறப்பு குறித்தான சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரியான ரொம்ப மோசமான விஷயங்களை வந்து அவர் பேசினாரு. இன்னும் சொல்ல போனால் இவர் ஒரு கோமாளித்தனமான ஒரு ஆள். இப்போ கொரோனா காலகட்டத்தில் யாருமே மாஸ்க் போட வேண்டிய தேவை கிடையாதுன்னெல்லாம் ஒரு உத்தரவு போட்டார். ஒரு முதலமைச்சராக இருந்து ரொம்ப கேவலமா இருக்கு. அப்போ இது மாதிரியான பல விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம் தாங்கிய குழுக்கள்கிட்ட இருந்து ஒரு 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கி அப்பவே மாட்டினார். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இவர் மாட்டினாரு. இவர் ஒரு துப்பாக்கி வச்சிருந்தார். யாரு? ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா இன்னைக்கு இருக்கிறவர் ஒரு காலத்துல கள்ள துப்பாக்கி வச்சு ஆர்ம்ஸ் ஆக்டின் கீழே அவர் மேல வழக்கு பதியப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. இது மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகள், காங்கிரசினுடைய முக்கியமான ஒரு தலைவருடைய கொலை அவர் மேல இருக்கு, அது குற்றச்சாட்டுகள். குறிப்பாக இவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு இவர் மனைவி எக்கச்சக்கமான சொத்து சேர்த்திருக்காங்க. குறிப்பா கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரோனா பிபிடி கிட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருவி, கொரோனா டெஸ்ட் பண்ணக்கூடிய கருவி, அது மட்டும் இல்லாமல் கொரோனா தடுப்பூசி, இதுல பல ஊழல் பண்ணியிருக்காரு இவர். யாருன்னா இவங்களுடைய மனைவி பேரில் கூடிய ஒரு நிறுவனம். இந்த ஆதாரங்கள்லாம் வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பு உருவாக்குச்சு. அடிப்படையில் இவர் யார் அப்படின்னா சாரதா சிட்ஃபண்ட் ஸ்கேம்னு ஒரு பெரிய ஸ்கேம் வட இந்தியா முழுக்க நடந்துச்சு. அந்த சிட்ஃபண்ட் ஸ்கேம்ஸ்ல நேரடியாக ஈடுபட்டவர். 2500 கோடி ஊழல் நிரம்பி ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் அது, இந்தியாவே புரட்டி போட்டுச்சு. இந்த ஸ்கேம்ல மிக முக்கியமான ஒரு நபர் இந்த ஹேமந்த் பிஸ்வா சர்மா. இவர் பெரும் அடிபட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம கவுஹத்தி வாட்டர் சப்ளை ப்ராஜெக்டுக்காக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய New Jersey based Louis Berger international company கிட்ட லஞ்சம் வாங்கி மிகப்பெரிய லெவலில் மாட்டியிருக்காரு. அமெரிக்காவில் இவர் மேல வழக்கு இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாத்தையும் நான் உங்களுக்கு எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இவர் 2021க்கு வந்து இந்த ஃப்ராடு வேலை ஸ்கேம் வேலை எல்லாம் பண்ணலை. இவரோட ஹிஸ்டரியே ரொம்ப மோசமாக இருக்குது. ரொம்ப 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 ஒரு கரப்டடான ஒரு நபர். இவர் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது இவர் பாஜகக்குள்ள வர்றாரு. ஏன்னா சிபிஐ ரைடு வருது இந்த லூயிஸ் பெர்கர் கேஸில்.
நேரடியாக அமித்ஷாவிட்டே கேட்டாங்க, ஏங்க இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு, கான்ட்ரவர்சி அவர் மேல இருக்கு, அவரை நீங்க எப்படி உங்க கட்சியில சேர்த்தீங்க அப்படிங்கிறதுக்கு, இல்ல இல்ல நாங்க எல்லாத்தையும் முறையா விசாரிச்சு தான் அவரை கட்சியில சேர்த்தோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அமித்ஷா வெளிப்படையா பேசினாரு. இது மட்டும் இல்லாம இவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு எக்கச்சக்கமான கொலைகள், என்கவுண்டர்ஸ், எவன்லாம் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக இருக்கான், மதவாதம் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி அவன் எல்லாத்தையும் சுட்டு தள்ளியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிருக்கு. இது குறித்து அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய மனித உரிமை அமைப்பு விசாரணையை முறைப்படி துவங்கவே இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய செய்தியா இருக்கும். இதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் இன்னைக்கு உச்சநீதிமன்ற டைரக்ஷன் கொடுக்குறாங்க. யாருக்கு டைரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அஸ்ஸாமினுடைய மனித உரிமை அமைப்புக்கே வெளிப்படையா டைரக்ஷன் கொடுக்குறாங்க. என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, கோர்ட்லயே வச்சு நீதிபதிகள் என்ன உத்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா, the matter is directed to be reinstated on the board of the state HRC for necessary inquiry into the allegation independently and expeditiously in accordance with the law அப்படிங்கிறாங்க. சட்டத்தை நீங்கள் முறையா பயன்படுத்தணும், சட்டத்தை மதிக்கணும், இந்த விசாரணையை முறைப்படி நீங்கள் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி சொல்றாரு. யாருக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா, இது கவர்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புக்கும் சேர்த்தான் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஃபேக் என்கவுண்டர்ஸ் குறித்தெல்லாம் பல என்கொயரி நடக்கும்போது அந்த என்கவுண்டர்ல பாதிக்கப்பட்ட நபர்கள் மீது தொடர்ச்சியாக வழக்கு பதியப்பட்டுட்டே இருக்கு, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மிரட்டப்பட்டு இருக்காங்க. இது மாதிரி சூழல் வரும்போது இது எல்லாத்தையும் ஆய்ந்து அறிந்து நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, the victim of the alleged incidents or their family members are given fair and meaningful opportunity to participate in the proceedings அப்படிங்கிறாரு. நீங்க இவங்களை கோர்ட்டுக்கே வர விடாம நீங்க தடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுடைய நியாயமே இங்க வெளிப்படுத்தாம இருக்கு. யார் யார் மேலெல்லாம் என்கவுண்டர் நடத்தப்பட்டிருக்கோ அந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டவங்க மேலேயே வழக்கு, யார் பாதிக்கப்பட்டானோ அவன் மேலேயே வழக்கு, பிற்பாடு பாத்தீங்க அப்படின்னா அவன் குடும்பம் சார்ந்த ஆட்கள் மேல வழக்கு. இது குறித்து விசாரணை நடத்தப்படும் போது கோர்ட்டுக்கு வர்றது, மனித உரிமை அமைப்புக்கு வர்றவங்களை தடுக்கிற வேலையும் இதெல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். இதனாலதான் இவ்வளவு கிளீனாக ஜஸ்டிஸ் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறாரு. இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க வந்து தெளிவா செய்யணும் அப்படின்னு ஓப்பனா கோர்ட்லயே சொல்றாரு. இது மட்டும் இல்லாம கோர்ட் இன்னொரு படி முன்னாடி போய் ஏற்கனவே PUCL அமைப்புக்கும் ஸ்டேட் ஆஃப் மகாராஷ்டிராவுக்கும் நடந்த ஒரு முக்கியமான விவாதத்துல கொடுக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில, அதாவது 2014 கொடுத்த தீர்ப்பு இது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு மேஜிஸ்ட்ரேட் இன்கொயரி பண்ணியே ஆகணும் ஒரு இடத்துல என்கவுண்டர் நடந்திருந்தாலே. அப்ப எங்க என்கவுண்டர் நடந்தாலும் அந்த இடத்துல ஒரு மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி நடத்தணும். நீங்க தயவு செஞ்சு இந்த என்கொயரி 171 என்கவுண்டர் குறித்து மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி நடத்தணும், அதுக்கான முறையான ஆவணங்களை நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்குல நேரடியாக சம்பந்தப்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்புக்காக பேசின பிரசாந்த் பூஷன் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, ப்ரொசீஜரல் சேஃப்கார்ட்ஸ் are violated. அது மட்டும் இல்லாம FIRs were registered against the victims. Investigations were conducted by the police from the same state or districts and ballistics reports were not obtained in all cases அப்படிங்கிறாரு. அதாவது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் மேல வழக்கு போட்டிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை பிரசாந்த் பூஷன் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம பேலிஸ்டிக் ரிப்போர்ட்ஸ் எதுவுமே இந்த கேஸ்ல அப்டைன் பண்ணவே இல்லை, இவங்க எடுக்கவே இல்லை அப்படிங்கறத சொல்றாரு. இது மட்டும் இல்லாம எந்த ஏரியால நடந்திருக்கோ அந்த ஏரியா போலீஸை வச்சு இது மாதிரியான வேலைகளுக்கு வந்து ஒரு கண் துடைப்பான விசாரணை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறார். இவங்களுக்கு எதிராக யாருக்கு, இந்த பிரசாந்த் பூஷனுக்கு நேர் எதிராக அரசு தரப்பு மோடி தரப்புல யாரு சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வந்து ஆஜரானாரு. துஷார் மேத்தா பல வாதங்களை முன்வைக்க முயற்சி பண்ணாரு, அதெல்லாம் கிடையாது. இங்க பாருங்க, அங்க என்கவுண்டர் நடந்திருக்கு. இவங்களே ஹைகோர்ட்ல அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்ல இந்த வழக்கு வருது, தொடர்ச்சியாக அஸ்ஸாம் மாநிலத்தில் இவ்வளவு என்கவுண்டர் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இதை விசாரிக்கணும். முஸ்லீம் மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க, பெரும்பாலும் இவ்வளவு மோசமாக பாதிக்கப்படக்கூடிய இந்த சிறுபான்மையின மக்களுக்காக வழக்கு போட்டு இதை சிபிஐ என்கொயரி பண்ணணும்னு ஹைகோர்ட்டுக்கு வந்துருன்னா ஹைகோர்ட்டு சிபிஐ என்கொயரி பண்றது குறித்து இந்த கேஸை தள்ளுபடி பண்ணி விடுது. எதுக்காக ஹைகோர்ட் தள்ளுபடி பண்ணி விடுது? அதே ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் மனித உரிமை ஆணையம் செயல்பட மாட்டேங்குது. ஸோ இப்போ இது ரெண்டுமே உச்சநீதிமன்றத்தால் அட்ரஸ் பண்ணப்பட்டு ஜஸ்டிஸ் சூரியகாந்தும் ஜஸ்டிஸ் கோட்டீஸ்வர் சிங்கும் வெளிப்படையாக சொல்றாங்க, இல்ல இல்ல இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது, இதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். முதல்ல மனித உரிமை அமைப்பு, நீங்க அஸ்ஸாம் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், நீங்க இந்த விசாரணை நீங்க வந்து துவங்கணும், இதுக்கு இந்தந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், எவ்வளோ வயலேஷன்ஸ் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதை சிபிஐக்கு மாத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை இன்னும் அப்படியே இருக்கு. இது மட்டும் இல்லாம கோர்ட்டு கொடுத்த உத்தரவுலயே மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கடைசி பேராகிராஃப்ல அவங்க மென்ஷன் பண்ணிருக்க விஷயம் தான். அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, to provide access to records, forensic resources and remove institutional barriers hindering the AHRC functioning அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்பு அவங்க சுதந்திரமாக செயல்படுறதுக்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாத்தையும் நீங்க நீக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த பிரச்சனைனா, மனித உரிமை அமைப்பு ஏதாவது செய்ய முயற்சி பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த என்கவுண்டர் குறித்தான ஃபாரன்சிக் ரிப்போர்ட் தேவைப்படும், கிரைம் ஸ்பாட்டோட ரிப்போர்ட் தேவைப்படும், இது இல்லாம அந்த வழக்கு குறித்தான பல விஷயங்கள் தேவைப்படும். இவர் ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவர் யாரு, இவரோட பேக்ரவுண்ட் என்ன, என்கவுண்டர் எப்போ நடந்தது, ஏன் நடந்துச்சு, அந்த சுச்சுவேஷன் என்ன, எதுக்காக வெப்பன்ஸை பயன்படுத்த வேண்டிய சூழல் வந்துச்சு, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் என்ன, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இதை எல்லாத்தையும் ஒரு மனித உரிமை அமைப்பு ஆக்சஸ் பண்ணா மட்டும்தான் அந்த வழக்கு குறித்து உண்மையா பொய்யான்னு கண்டே பிடிக்க முடியும். ஒருத்தனை போலியா நீங்க என்கவுண்டர் பண்ணிருக்கீங்க இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது எல்லாத்தையும் என்கொயரி பண்ணாதான். நீங்க 171 என்கவுண்டர் பண்ணிருக்கீங்க பாஜக மோடி அரசாங்கம், இந்த ஹிமாந்த் பிஸ்வா சர்மா அஸ்ஸாமில் இவ்வளவு பெரிய அட்டுழியத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இது குறித்து மனித உரிமை அமைப்பு விசாரிக்க போனா எந்த டாக்குமெண்ட்டுமே தர்றது கிடையாது. அப்ப மனித உரிமை அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த விசாரணையை ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணாம அப்படியே கிடப்புல போட்டுறாங்க. இன்னொரு பக்கம் ஹைகோர்ட்டுக்கு போனா அவங்க சிபிஐ என்கொயரி தேவையில்லைங்கிறாங்க.
அப்போ ஒரு மாநிலமே இவ்வளவு தூரம் இருண்டு கிடக்குதா? ஒரு கொடுங்கோல் ஆட்சிக்குள்ள ஒரு அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள் இவ்வளவு மோசமா பாதிக்கப்பட்டிருக்காங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏன்னா எக்கச்சக்கமான என்கவுண்டர்ஸ், பல்வேறுபட்ட சட்ட மீறல்கள், தொடர்ச்சியாக இஸ்லாம் மக்களுக்கு ஒரு நரகமா இருக்கக்கூடிய ஒரு இடமா மாறிக்கிட்டு இருக்கு அஸ்ஸாம். அப்போ மனித உரிமை அமைப்பு, ஜனநாயக அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்ல கேட்கத்தான் செய்வாங்க. அப்போ மனித உரிமை அமைப்பு தீவிரமாகவும் நேர்மையாகவும் செயல்படணும்னா போதிய ஆவணங்களை நீங்கள் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவினூடாக பாஜக ஹிமந்த் பிஸ்வா சர்மா அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கு. இந்த நெருக்கடி வந்து இன்னும் தீவிரமாக விசாரிக்கப்படும் போது இந்தியாவினுடைய மனித உரிமை அமைப்பு நேரடியாக இதை விசாரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ் வாட்சா இருக்கட்டும், இல்லை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இருக்கட்டும், இது மாதிரி பல்வேறு அமைப்புகள் தொடர்ச்சியாக வார்னிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அவங்க வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத்தா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இது மாதிரி பல மாநிலங்களில் எக்கச்சக்கமான வீடுகள் இடிச்சு நொறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனா புல்டோசர் பாபா அப்படின்னு யோகி ஆதித்யநாத்தோட பேரு. அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போதே அவருக்கு வந்து புல்டோசர்ல வந்து அவர் படத்தை வச்சிருக்காங்க. சுதந்திர தின போராட்டம் அமெரிக்கால நடக்குது, அங்கேயும் பார்த்தீங்கன்னா புல்டோசர்ல வந்து அவர் போட்டோ வச்சிருக்காங்க. அவர் புல்டோசர் பாபாவான். அவர் வந்து எக்கச்சக்கமான இஸ்லாமிய வீடுகள் இடிச்சிட்டாரு, மதராசாக்கள் இடிச்சிட்டாரு. கேட்டா இதெல்லாமே வந்து என்க்ரோச்மெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து இல்லீகலா அந்த இடத்த பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பல இந்துக்கள் வீடையும் இடிச்சிருக்காரு. இது ஏதோ உத்தரப்பிரதேசம் மட்டும் நடக்கல, உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் ஆரம்பிச்சு வைக்கிறாரு, இது அப்படியே மகாராஷ்டிராவுக்கு வருது, இது அப்படியே ராஜஸ்தான் போகுது. இந்தியாவில் பாஜக ஆட்சி பண்ணக்கூடிய பெரும்பாலான மாநிலங்களில் இஸ்லாமிய மக்களுடைய வீடுகள் இடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, மதராசா நொறுக்கப்பட்டிருக்கு. இதை புல்டோசர் ஜஸ்டிஸ் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு திர்றாங்க. இந்த புல்டோசரை வச்சு நீதி கொடுக்குற வேலையை நீங்க இத்தோட நிறுத்துங்கன்னு உச்ச நீதிமன்றம் கோர்ட்லயே சொல்லியிருக்கு. இன்னும் ரொம்ப பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல போனா ஜஸ்டிஸ் நாகரத்னா, அதாவது வரப்போற இந்தியாவினுடைய முதல் பெண் தலைமை நீதிபதியா வரப்போறாங்க அவங்க தான். அந்த ஜஸ்டிஸ் நாகரத்னா அவங்களுடைய அமர்வுல வெளிப்படையா சொன்னாங்க, இந்த புல்டோசர் ஜஸ்டிஸ் கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, சட்டத்தின்படி நடங்க. நீங்க யாரு ஒருத்தர் குற்றவாளியா இல்லையான்னு முடிவு பண்றதுக்கு அப்படி அதுக்கு தான் கோர்ட் உட்கார்ந்துருக்கு. நாங்க குற்றவாளியா இல்லையான்னு முடிவு பண்ணி ஒரு தீர்ப்புல வழக்கு சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க எப்படி ஒருத்தரோட வீட்டை இடிப்பீங்க? ஒரு வீட்டை இடிக்கிறது எந்த வகையில சட்டத்துக்கு உட்பட்டதா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வி கேட்டு அன்னைக்கே இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கடிவாளம் போட்டாங்க. அதே போல இன்னைக்கு சூரியகாந்தும் அது மட்டும் இல்லாம கோடீஸ்வர் சிங்கும் அஸ்ஸாம் குறித்து நகர்த்திருக்காங்க அவங்களுடைய பார்வையை. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏற்கனவே மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, எக்கச்சக்கமான மக்கள் இறந்துட்டாங்க, கிட்டத்தட்ட 300-400 சர்ச்சை இடிச்சு தீ வச்சு கொளுத்திட்டாங்க. இது மட்டும் இல்லாம பழங்குடியின மக்களை நிர்வாணப்படுத்தி ஓட விட்ட வீடியோ எல்லாம் இந்தியா முழுக்க பரபரப்பா இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமா இருந்தது இதே பாஜக அரசனுடைய தயவில் இருந்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவர் என்ன நடந்துச்சு தெரியும், ஆட்சியை கைவிட்டுட்டு ஓடி போயிட்டார். அவரு எப்ப நான் முதலமைச்சராகவே இல்லைன்னு ரெசிக்னேஷன் மட்டும் ஓடிட்டார். ஏன்னா அவரு அந்த மாநிலத்தில் தீவிரவாதத்துக்கு அடிப்படையாக இருந்த RSS அமைப்பினுடைய பின்புலத்தில் செயல்பட்டு இருந்த ஒரு ஆயுத குழுவினுடைய தலைவரோட சகோதரர் இவர். இவங்க ரெண்டு பேரும் பேசின ஆடியோ வெளியே வந்துருச்சு. இதனால மணிப்பூர்ல நடந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா மாறி சர்வதேச லெவலில் பேசப்பட்டு பல விஷயங்கள் நடந்து இன்னைக்கு ஒரு ஆட்சியை வந்து ரிசைன் பண்ணிட்டு ஓடி போயிட்டார். இப்போ இதே மாதிரி அஸ்ஸாம்லையும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது சிறுபான்மையின மக்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் அங்கே ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த நெருக்கடி நடந்துகிட்டு இருக்கு. இது குறித்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வை விழுந்திருக்கு. உச்சநீதிமன்றம் அடுத்தடுத்து தடாலடியான பல நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக இதுல மனித உரிமை அமைப்பு ரொம்ப தீவிரமா செயல்படணும் அப்படிங்கிறதா எல்லாத்துடைய கருத்தாகவும் இருக்கு. நாம் அனைவருமே பொறுத்திருந்து பார்ப்போம், மனித உரிமை அமைப்பும் உச்சநீதிமன்றமும் அஸ்ஸாம் மாநிலத்தை எந்த அளவுக்கு வந்து காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிறத.